மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசியா வலம் வரக்கூடியவங்க. செவ்வாய் பகவான ராசி நாதனா கொண்டவங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்க. பரந்த மனப்பான்மை கொண்டவங்க. நல்லவங்களா இருந்தாலும் சரி, கெட்டவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க. தகுதி இவங்க குணத்தை வச்சு தான் முடிவு பண்ணுவாங்க. வசதி வாய்ப்புகளை வச்சு ஒரு நாளும் இவங்க யாரையுமே எடை போட மாட்டாங்க. உண்மைக்கு புறம்பான வாழ்க்கை அப்படிங்கிறது நிலையானது இல்லைங்கிறத உணர்ந்தவங்க. இதனால எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்றதுல ரூல்ஸ் ராமானுஜம் இவங்க தாங்க. அதாவது குறுக்கு வழி அப்படிங்கிறத ஒரு நாளும் யோசிக்க மாட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகணும். அந்த ஆற்றை கடக்கிறப்ப தண்ணி இல்லைன்னு தெரிஞ்சும் கூட எதுக்குப்பா அதில் கீழே இறங்கிட்டு பள்ளம் மேடு முள்ளு கல் இருக்கும், நம்ம சரியான பாதையை பார்த்தே போயிடுவோன்னு யோசிப்பாங்க. இவங்க எல்லாத்தையும் நல்ல விதத்திலேயே பார்ப்பாங்க, நேர்மையாகவே இருப்பாங்க. இதனால் இவங்களுடைய எதிர்பார்ப்பும் அப்படியே இருக்கு. நிறைய பேர் அட இவன் என்னடா ரூல்ஸ் ராமானுஜமா இருக்கான், இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனால் ஒரு நாள் அவங்க கஷ்டப்படுறப்ப யோசிப்பாங்க, பேசாமல் இவங்கள மாதிரியே இருந்திருக்கலாம், நம்மளும் நல்லா இருந்திருப்போம். கொஞ்சமாக வருமானம் இருந்தாலும் சரி, கொஞ்சமான வசதி வாய்ப்பு இருந்தாலும் சரி, அவன் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கான்னு யோசிப்பாங்க. சொல்ல போனால் மேஷ ராசியாக பிறக்கிறதுக்கே கடவுள் கொடுத்த வரம் தாங்க. ஏம்மா நான் படுற கஷ்டம் உனக்கு தெரியுமா, நிஜமா மேஷ ராசிக்கு தான் நீ பலன் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு கூட இப்போ யோசிப்பீங்க. காரணம் கேட்டிங்கன்னா உண்மையை தூக்கிட்டு சுத்துறதுக்கே ஒரு தனி தைரியம் வேணுங்க. புரியுதுங்களா? நீங்களே யோசிச்சாலும் உண்மைக்கு புறம்பா ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்களேன், ஏதாவது உங்க மனசு ஒத்துக்காது. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த மேஷ ராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, மறுபிறவி நீங்க எடுக்கக்கூடிய காலங்கள் february மாதம் 17ஆம் தேதி முதல் நிகழக்கூடிய அதிசயங்களால மேஷ ராசிக்கு நல்லது நடக்கும். ஆனா உசுரே போனாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க செய்யக்கூடாதுங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். நம்ம நினைப்போம்ல, அட போடா என்னடா வாழ்க்கை இது, திரும்பவும் புதுசா பிறந்து வந்து ஏதாவது பண்ணாலும் பரவாயில்ல, அப்பயாச்சும் நம்ம தலைவிதி நல்லா இருக்குமா, நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையுமா, அப்படியெல்லாம் நிறைய நேரங்களில் யோசிப்போம். மன வருத்தப்பட்டு அப்படி ஒரு வாழ்க்கை நிலையத்தான் february 17 முதல் மேஷ ராசிக்கு நடக்க போகுதுங்க. நிறைய கஷ்டங்களை தாண்டி வந்துட்டோம். போராடி போராடி மேஷம், போராட்டம் போராட்டம் அப்படின்னாவே மேஷம்தான். ஆனால் எப்பவுமே வெற்றி வாகை சூடாமல் நீங்கள் இருக்கவே மாட்டீங்க.
ஏன்னா முருகப்பெருமானுடைய முழு அனுகிரகம் படைத்தவங்க நீங்க. போராட்டம் இருந்தாலும் உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது ஊரே பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்திருக்கும். உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது எப்பவுமே பின்வாங்காத ஒரு விஷயம். உங்களுக்கு எதனால அந்த மாதிரி ஒரு மாற்றம் அப்படின்னா குரு பகவானுடைய மாற்றத்தின் காரணமா குரு பார்க்க கோடி நன்மை. எப்பா சாமி, நவகிரகங்களையே நீ ஒருத்தந்தாம்பா ரொம்ப நல்லவனா, எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டு அப்படின்னு நம்ம எல்லாரும் எதிர்பார்ப்போட பார்க்கறது இவருடைய நகர்வைத்தான். கிரகங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாட்கள் வந்து முன்னாடி நகருவாங்க, கொஞ்ச நாட்கள் பின்னாடி நகருவாங்க. முன்னாடி நோக்கி நகரதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடம் பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பின்னாடி நோக்கி நகரது வக்ர கதின்னு சொல்லுவோம். அந்த வக்ர கதியில தான் இத்தனை நாளாக குரு பகவான் பயணம் பண்ணிட்டு இருந்தாரு. இவரை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால மேஷ ராசிக்கு அதிர்ஷ்ட பலன்கள் சொல்ல முடியும். அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி நாங்கள் எல்லாம் சொல்றது என்னன்னா குரு பகவான முழு சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னு வந்தா சனி பகவானுடைய பார்வையை நாங்கள் எந்த அளவுக்கு பார்ப்போமோ அதே மாதிரி குரு பகவான் என்ன பண்றாரு, அவருடைய பார்வை வந்துட்டு எந்தெந்த இடங்கள்ல விழுது, ஏன் இவருக்கு வந்துட்டு எதுவுமே நல்லது நடக்கலைங்கிறதையும் நாங்கள் பார்ப்போம். அப்படி பார்க்குறப்போ மேஷ ராசிக்கு முன்னாடி இருந்த காலங்கள் எல்லாமே, அதாவது குரு பகவானுடைய வக்ர கதியில உங்களுக்கு சரியான பலன் கிடைக்காத காரணம் இவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு பலமா இல்லைங்க. சரிங்களா? இப்போ வந்துட்டு அவருடைய பார்வை பலமா இருக்கா இல்லையா? கட்டாயம் இருக்குங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில சஞ்சாரம் பண்றாரு. 2025 february மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருங்க. இதன் காரணமா குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் சில ராசிக்காரர்களுக்கு பல வழிகளில் பல வேலைகள் சிறப்பான வெற்றியை அடையுங்க. அதுல மேஷ ராசி முதல் இடத்துல இருக்கீங்க. மேஷ ராசிக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நேரடி பெயர்ச்சியா நடக்குது. இதனால உங்களுக்கு செல்வம் பெருகும், வாழ்க்கையில மகிழ்ச்சியும் வளமும் நிறைந்திருக்கும். அனைத்து வேலைகளையும் குறிப்பிட்ட நேரத்துல முடிக்க முடியும். வேலையில இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையோ அரசாங்க துறையோ பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய முன்னேற்றம் அடையும். சிந்தித்து செயல்பட்டாலும் கடினமான வேலையை கூட சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. குறிப்பாக இந்த நேரத்தில் உங்களுடைய வேலையை நீங்கள் சிறப்பாக முடிக்கிறதுங்கிறது வாழ்க்கை துணை முதல் முழுக்க முழுக்க உங்களுக்கு முழு ஆதரவாக இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். பொருளாதார நிலையில நல்ல உயர்வு இருக்கும். திடீர் பணவரவு இருக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை கதவை தட்டுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையும் மேம்பட்டு இருக்குது. இந்த காலம் அப்படிங்கிறதே உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் நிறைவாக கொடுக்க போகுது. நிறைய பணவரவு கிடைக்கும். வருமானம் அதிகமாக கிடைக்கும்.
ஒட்டு மொத்தமாக ஆண்டியாகவே இருந்தாலும் அரசனாக மாறிடுவீங்க. ஆண்டி அரசன் உங்களுக்கு ரிலேட்டபிளாக தான் இருக்கும். ஏன்னா முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே காரண கருத்தாவா நிறைவான வாழ்க்கைக்கும் அவர்தான் பொறுப்புங்க. அந்த செல்வ நிலையும் நிலை இல்லை அப்படிங்கிறதையும் உணர்றதுக்கான அவர்தான் பொறுப்பு. சரிங்களா? இந்த குரு பகவானுடைய வக்ர கதியினால வேலை மற்றும் வியாபாரத்துல நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வசதிகள் அதிகமாகும். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருக்கணும்னாக்க இப்போ உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல சம்பளத்தோட உங்கள் தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும். எந்த ஒரு துறையில் இருந்தாலும் சரி, ஒவ்வொரு துறைகளிலுமே வெற்றி பெற முடியும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் கூட இப்போ வெற்றிகரமாக முடிச்சிருவீங்க. நிதி நிலையில உங்களுக்கு நல்ல உயர்வு இருக்கு. நீண்ட கால கடின உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். வேலை தொடர்பாக வெளிநாட்டுக்கு போவீங்க. அது சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். வியாபாரத்தில் அழுத்தங்களை சந்திச்சுட்டு வந்த நீங்க வியாபாரத்தில் நல்ல உயர்வை அடைய போறீங்க. பணத்தை புத்திசாலித்தனமாக செலவழிப்பீங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில், அதாவது திருமண வாழ்க்கை வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு காரணமே அவங்களுக்காக நீங்கள் நேரம் செலவழிக்காதது தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கை துணைக்கிட்ட அதிகமான நேரத்தை செலவழிப்பீங்க. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அளவில்லாத சந்தோஷத்தை கொடுக்க போகுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு வக்ர நிவர்த்திக்கான பொது பலன்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க. அதாவது அதிர்ஷ்ட தேவதை உங்கள் கதவை தட்ட போகுது. திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சிறப்பாக சொல்லணும்னா ராஜயோகம் தாங்க உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. ashwini நட்சத்திரம். இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால வருமானம் அதிகரிக்குதுங்க. செவ்வாய் கேதுவினுடைய அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குருவனுடைய வக்ர நிவர்த்தினால பண வரவுங்கிறது தாராளமாக கிடைக்கும். நினைச்சதெல்லாம் செஞ்சு முடிப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பாக்கியாதிபதி குரு பகவான் குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சியை அதிகமாக கொடுப்பார். வருமானம் அதிகரிக்கும். இன்னும் சொல்ல போனாக்க இவருடைய பார்வையினால குரு பார்க்க கோடி புண்ணியம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். முன்னேற்றத்தை கொடுக்கிறார். சத்துருஸ்தானத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சங்கடங்கள் விலகுது, உடல்நிலை சீராகுது, வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு உண்டாகுது. வழக்குகளில் கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்களா, அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. குறிப்பாக சொத்து பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும். அடுத்ததாக அஷ்டமஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால செல்வாக்கு உயருது. ஜீவனஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில் வேலையில் இருந்த தடைகள் விலகுது, தொழில் முயற்சிகள் வெற்றியாக மாறுது. இவை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, லாபஸ்தானத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கு. வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும். சிலர் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். இவரை தொடர்ந்து ராகு கேது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய பார்வை குரு பகவானுடைய சாதகமான இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, கேதுவினால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், உடல்ல இருந்த சங்கடங்கள் விலகி போகும், இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வரும். மறைமுக தொல்லை கொடுத்தவங்க கூட விலகி ஓடுவாங்க. படிப்புகளை முடித்தவர்களுக்கு தகுதியான நல்ல வேலை கிடைக்கும். இவரை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் குருவுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ, ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு நல்ல உயர்வு இருக்கும். அரசு வழிகளில் நல்ல ஆதாயம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். சிறப்பாக இருக்கு இல்லைங்களா? கேட்கறதுக்கு இப்போ பொதுப்படியாக சொல்லணும்னாக்க சங்கடங்கள் எல்லாமே விலகுது. குருவினுடைய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வசந்த காலமாக இருக்குதுங்க. பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது. தொழில வருமானம் அதிகமாகுது. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி போகுது. அந்தஸ்து உயர்வு அடையுது. எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். அடுத்து தொழில் ரீதியாக தொழிலில் இருந்த தடைகள் விலகுது. சிலர் புதுசாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகுது. தொழிலை விரிவுபடுத்துவீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி இருக்குங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். திறமைக்கேற்ற பொறுப்புகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த உயர்வு உண்டு. நீண்ட நாட்களா தடைப்பட்ட பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் சீராகி வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் மறையுதுங்க. மாங்கல்ய ஸ்தானத்துல குருவுடைய பார்வை இருக்கிறதுனால கணவருடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். சுப நிகழ்ச்சியா நடக்குங்க. நினைச்சதெல்லாம் நடக்கும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் வாக்கு ஸ்தானமான இரண்டாம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் நிறைவேறும். வெளிநாட்டு கல்வி பயிலக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுது. குருவினுடைய பார்வை பொறுத்த வரைக்கும் ரோக ஆயுள் ஸ்தானத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான உடல் பிரச்சனைகள்ல இருந்தும் இப்ப நிவாரணம் கிடைக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. எதிர்பார்த்த வருவாயினால புதிய சொத்து சேரும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும். அப்படி அங்கே போக முடியாதவங்க வீட்லேயே ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் தீபம் ஏற்றி குரு பகவானை வழிபாடு செய்ய, அப்படி இல்லையா நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அவருக்கு பிடிச்சமான மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து நீங்களும் அன்னைக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்தி வர ரொம்ப அதிர்ஷ்டம்ங்க. நிறைவான செல்வ செழிப்பு கிடைக்கும். அடுத்து bharani நட்சத்திரம் குருவினுடைய வக்ர நிவர்த்தியினால செல்வாக்கு உயரும். செவ்வாயை ராசி அதிபதியாகவும் சுக்கிரனை நட்சத்திர அதிபதியாகவும் கொண்ட உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய நட்சத்திர அதிபதி சுக்கிரனுடைய வீட்டில் சஞ்சாரம் பண்றது அப்படிங்கிறது அதிர்ஷ்ட வாய்ப்பை தேடி வர வைக்கிறாருங்க. வருமானம் உயரும், நினைச்சதெல்லாம் செஞ்சு முடிச்சிருவீங்க, சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீட்டில் எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வரும். பொருளாதாரத்தில் உயர்வு இருக்கு, செல்வாக்கு உயருது. 6ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால சங்கடங்கள் விலகுது, உடல் ஆரோக்கியம் சீராகுது. வேலையாட்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஏற்படும். ஒருத்தருக்கு கீழே வேலை பார்க்குறீங்களா, கூலி வேலை செய்தாலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஊர் மாற்றம் இடமாற்றம் ஏற்படும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தையும் குரு பார்க்கறதுனால செல்வாக்கு உயருது, ஆரோக்கியம் அதிகமாகும். ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொழில் வேலை இருந்த தடைகள் விலகுது, வருமானம் உயருது, பட்டம் பதவிகள் உங்களை வந்து சேரும். இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்னா, இவரை பொறுத்த வரைக்கும் பண வரவுல இருந்து வந்த தடைகள் விலக்கி வைக்கிறார். வருமானம் பல வழிகளில் வர வைக்கிறார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் நவீன மாற்றம் செய்வீங்க. சிலர் புதுசாக தொழில் தொடங்குவீங்க. செல்வாக்கு உயருது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் வந்து சேரும். அடுத்தது ராகு கேதுவுடைய சஞ்சாரம் குரு பகவான் சாதகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்களையும் பார்க்கணும். இவங்க உங்களுக்கு அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா உடல் பாதிப்புகளை விலக்கி வைக்கிறாங்க. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிருங்க. எதிரிகளுடைய தொல்லை இனி இல்லை. உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகுதுங்க. வேலை தேடுறவங்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகளே இல்லாத நிலையை அடைய போறீங்க. இவங்களை தொடர்ந்து சூரிய பகவான் சஞ்சாரத்தினால நன்மைகளை அதிகமாக கொடுக்கிறார். குறிப்பாக எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட தெரியும். மற்றவங்க எல்லாரும் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. அரசு வழிகளில் ஆதாயம் அதிகமாக கிடைக்கும். சட்ட சிக்கல்களும் எல்லாம் ஒரு முடிவுக்கு கிடைக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். இவர்களை தொடர்ந்து பொது பலன்களை பார்த்தோம்னா உங்களுடைய இந்த சஞ்சார நிலையை பொறுத்து முன்னேற்றம் உண்டு. பணம் பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தோடு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுவீங்க. புதுசாக வீடு கட்டி குடியேறுவது கூட உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவிகளும் எதிர்பாராத வகையில் பதவிகளும் வந்து சேரும். அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால லாபம் அதிகமாக கிடைக்குது. தொழிலை விரிவு செய்வீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபம் அதிகமாக கிடைக்கும்.
திரைப்படம், தொலைக்காட்சி, யூடியூப் இந்த மாதிரியான தொழில்களில் ஆதாயம் அதிகமாக கிடைக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் கூலி வேலை செய்கிறவங்களோ, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஒருத்தருக்கு கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உழைப்பிற்கு மதிப்பு அதிகமாக கிடைக்கும், ஊதியம் உயரும். அரசு வகையில் பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது, தடைப்பட்ட பதவிகள் கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலகுது, வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்கு, பொன் பொருள் சேருது. குறிப்பா குருவுடைய இந்த வக்ர நிவர்த்தியினால திருமண யோகம் உண்டாகுது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் குருவுடைய சஞ்சாரம் படிப்புல முன்னேற்றத்தை கொடுக்கிறார், மேற்படிப்பு எண்ணங்கள் நிறைவேறுது. வெளிநாடு வெளி மாநிலங்கள் போயிட்டு படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அடுத்து உடல்நிலை பொறுத்த வரைக்கும் பரம்பரை நோயோ தொற்று நோயோ அலர்ஜியோ இல்லை சிறுநீரக பிரச்சனை எல்லாம் சங்கடங்கள்ல இருந்து இப்போ குருவினுடைய அருளாசியினால முழு நிவாரணம் கிடைக்குங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சங்கடங்கள் விலகுது. சிலர் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க, சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் அதிகமாகும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை அடிக்கடி வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாக மாறுங்க. முடியாத பட்சத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வீட்டிலேயே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, நல்ல மாற்றத்தை கொடுப்பாருங்க. செந்தில் வடிவேலன் இருக்க உங்களுடைய செல்வ நிலைக்கு என்னங்க குறைவு? நிறைவான செல்வ செழிப்பை இவர் வந்து கொடுப்பார். அடுத்து karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. ஆத்ம காரகனான சூரியனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக கொண்டிருந்தாலும் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் ராசிநாதனாகவும், 2ஆம் 3ஆம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் ராசிநாதனாகவும் வராருங்க. karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ இவருடைய வக்ர நிவர்த்தினால அதிகமான நன்மைகள் கிடைக்கும். திருமண பாக்கியம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு, வேலை வாய்ப்பு உண்டு. எல்லா விதங்களிலும் முருகப்பெருமானுடைய அருள் பார்வை கிடைச்சிருக்குங்க. குரு பகவானுடைய அருள் பார்வை கிடைச்சிருக்கு. பர்டிகுலரா நீங்க எல்லாருமே மேஷ ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுமே திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணுங்க. ஏன்னா குருவனுடைய வக்ர நிவர்த்தியினால உங்களுக்கு நல்லது நடக்குது. இதுவே குருவனுடைய அம்சத்துல அருள்பாலிக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு இன்னும் உங்களுக்கு சிறப்பான அதிக நன்மைகளை கொடுக்கும், ஈடு இணையில்லாத உயர்வை கொடுக்கும். புரியுதுங்களா? ஸோ திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யுங்க. முடியாத பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயம்தான். ஆனால் முருகா முருகான்னு நீங்கள் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். கந்தா என்று அழைக்கவா, கடம்பா என்று அழைக்கவா, என்ன வேணாலும் சொல்லி கூப்பிடுங்கம்மா, கூப்பிடுங்கப்பா. ஆனால் முருகனை கூப்பிடுங்க. அவருடைய துணையை தவிர்த்து உங்களுக்கு வேற எந்த துணையும் உயர்வை தராதுங்கிறத உணர்ந்துக்கோங்க. புரியுதுங்களா?
சரி, இப்போ இவரால் மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். உடல் பாதிப்புகள் விலகுது. வேலை தேடுறவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. தொழிலில் வேலையில் வருமானம் உயருது. குரு பார்வையினால பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள் கூட விலகுதுங்க. குலதெய்வ அருள் கிடைக்கும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண வயதில் நல்ல வரன் தேடி வரும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குருவனுடைய பார்வையினால இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னாக்க பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் வருங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சில புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு வந்துட்டு நல்ல உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வேலை பளுவால் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. இவரை தொடர்ந்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் குருவுடைய ஆதரவுனால உடல் பாதிப்புகள் விலகி செல்வாக்கு உயருது. இழுபறியா இருந்த வழக்குகளுக்கு உங்களுக்கு முடிவுகள் கிடைக்குது. எதிரிகள் விலகி செல்வாங்க. லாப ராகுவினால வருமானம் உயருது. வேலை தேடுபவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல வாழ்க்கையில போட்டி இல்லாத நிலை ஏற்படுது. இவர்களை தொடர்ந்து சூரிய பகவான் சஞ்சாரம் குருவுடைய அருள் ஆசியினால முயற்சிகள்ல வெற்றி செல்வாக்கு உயருது. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அரசு வழிகளில் ஆதாயம் கிடைக்கும். இவர்களை தொடர்ந்து பொதுவாக பார்த்தோம்னா குருவுடைய இந்த சஞ்சார நிலையில குடும்பத்துல முன்னேற்றம் உண்டு. குடும்பத்துல சங்கடங்கள் விலகுது. புதுசா சொத்து சேர்க்கை ஏற்படுது. சமூகத்துல அந்தஸ்து உயருது. எதிர்பார்த்த பதவிகள் பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். அடுத்ததாக தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ லாபம் அதிகமாக கிடைக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த முயற்சிக்கு உதவிகள் தேடி வரும். குறிப்பாக வருமானத்தை உயர்த்துறதுக்கு திட்டமிட்டு செயல்படுவீங்க. தொழிலை விரிவு செய்வீங்க. ஏற்றுமதி இறக்குமதி, இயந்திர உற்பத்தி, ஆட்டோமொபைல், ஸ்பேர் பார்ட்ஸ், ஹார்ட்வேர்ஸ் இந்த மாதிரியான தொழில்களில் முன்னேற்றம் அடைய போறீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மறையுது. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டாகுது. திறமைக்கேற்ற பொறுப்புகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுதுங்க. தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குழப்பங்கள் தீருது. உடல் பாதிப்புகள் விலகுது. வாழ்க்கை துணை கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்கு. பொன் பொருள் சேருது. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். சுப நிகழ்ச்சியும் நடக்குது. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய மேற்படிப்பு எண்ணங்கள் இப்ப நிறைவேறும். விரும்பிய பாடங்கள்ல விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் விபத்து, சுவாச பிரச்சனை, ரத்த அழுத்தம், சர்க்கரை இந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு ஆளாகி சங்கடமான நிலையில வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய நிவர்த்தியினால முழு நிவாரணம் கிடைக்கும். நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு சுறுசுறுப்பாக வலம் வர போறீங்க.
அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்களால் பாதிக்கப்பட்டிருந்த நீங்கள் இப்போ சந்தோஷப்பட போகிறீங்க. பண வரவு அதிகமாகுது. சிலர் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் அதிகமாகும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா அனுதினமும் சூரிய பகவான் வழிபாடு செய்ய வாழ்க்கை இனிமையாக மாறும். முடியாத பட்சத்தில் அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமைகளிலாவது சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ண அவர் எப்படி உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குறாரோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலையும் வெளிச்சமாக மாறும். இல்லாத நிலை இல்லாமல் இனி எல்லாமே இருக்குங்கிற நிலைக்கு மேஷராசிக்காரர்கள் வந்துருவீங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள்.